அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி தஅலீமு தக்ரீமு முக்பிரு வாமிரா. இன்னல்லாஹு மலாயிகத்துஹு ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். இந்த ஒட்டக மண்ணில் பிறந்து இந்த ஒட்டாத இஸ்லாத்தை ஒட்ட வைத்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னவரின் வாழ்வை சற்றும் பிசிறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நாம் அனைவர் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்றார். இஸ்லாத்தை சிறு வயதில் முதல் முதலாக ஏற்றவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கலிஃபாக்களில் நான்காவது கலிஃபாவான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது பத்து. அந்த பத்து வயதுக்கு முன்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த சிலையும் எந்த இதையும் வணங்கினது கிடையாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த சிலையும் எதையும் வணங்கினது கிடையாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் தகப்பனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் வந்து அந்த ஊர். கண்ணியம் மிகுந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவாசிகளின் அமானிதமான பொருட்களை பாதுகா பாதுகாத்திருந்தார்கள், பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவு மதினா செல்ல வேண்டிய மதி மதினா செல்வதற்காக வஹி வந்தது. அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த மதினாவாசி பொருட்கள் எல்லாரையும் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு, யா அலியே, நான் முன்னே போகிறேன், நீ பின்னே வா, நான் முன்னாடி போனா நீ பின்னாடி வா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. போகும்பொழுது ரசூலுல்லாஹ் வீட்டை சுத்தி காஃபிர்கள் எல்லாம் கொடுவாலையும் அருவாலையும் கொண்டு சுத்தி நிக்கிறாங்க. அவங்க வீட்டுல ரசூலுல்லாஹ் வெளில வரட்டும் வெட்டிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நிக்கிறாங்க. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த இடத்தில் பச்சை போர்வையிடம் போத்தி விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்றார்கள். மறுநாள் இரவு மதீனாவுக்கு மதீனாவுக்கு சென்றார்கள். மறுநாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பொருட்களை போய் ரசூலுல்லாஹிடம் மதீனாவில் ஒப்படைத்து விட்டு பத்ரு போர் தொடங்குகிறது. முன்னூத்தி பதிமூணு பேர் இந்த பக்கம், காஃபிர்கள் ஆயிரம் பேர் இந்த பக்கம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிடுறார்கள். முதல் வரிசையில் முதல் மூன்று பேரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாக நிற்பார்கள். போரிடும் பொழுது முஸ்ஹாப் இப்னு சுஹைத் ரஹ்மத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை, இஸ்லாத்தின் கொடியை தூக்கி கொண்டு போர் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது அந்த அந்த முஸ்அப் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகிவிடுகிறார்கள். அந்த கொடி கீழே விழக்கூடாது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிடும் பொழுது அந்த கொடியை தாங்கி பிடித்து இஸ்லாத்தின் பத்ர் போரை வெற்றி கொண்டார்கள். அதே போன்றுதான் ஐ-, ஐதர் போர். ஐதர் போர் நடக்கும் பொழுது அலிஃப் நூன் லாம் ஹம்சா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடை அளவிற்கு தான் இருப்பார்கள் என்று ஹதீஸ்களில் வருகிறது. அதே போன்று அலிஃப் நூன் லாம், நூன் எவ்வளவு பெருசு இருக்குதோ அதே மாதிரி தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறது. அம்ரு என்று ஒரு காஃபிர் கூட்டத்தான காஃபிர் கூட்டத்தை சேர்ந்தவன் போரிடுவதற்காண்டி அலி ரலி அல்லா அலி ரலி அல்லாஹுடன் போரிட நான் வ- அலி ரலி அல்லாஹ் போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் போய் அந்த அம்ருவை கொல்றேன் அப்படின்ட்டு. அவன் அம்ரு சொல்றான், நான் அவனை கொல்ல விரும்பல, நீ சின்ன பையலா இருக்க, உன்னை அடிக்க முடியாது, உன்னை வெட்டுறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லும் பொழுது அலி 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 ரலி அல்லாஹ் அவர்கள் சொல்றார்கள், நீ வேணா என்னை வெட்டாம போலாம், ஆனா நான் வெட்டிட்டு தான் அந்த இடத்துல நான் போவேன்னு சொல்லும் பொழுது அந்த ஐபர் போர் ஐபர் கோட்டையை வெற்றி வெற்றி கொண்டார்கள். அதே போன்று அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்யும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு கூட ஹஜ் செஞ்சாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஹஜ் செஞ்சு முடிச்சுட்டு ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கும் பொழுது நூறு ஒட்டகத்தை வாங்கினார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் கையால அறுபத்தி மூணு ஒட்டகங்களை அறுத்தார்கள். பாக்கி மீதமுள்ள ஒட்டகங்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு அலி ரலியல்லாஹு அன்ஹு அறுத்தார்கள். அந்த ஒட்டகங்களை அறுக்கும் பொழுது அந்த ஒட்டகம் வாயில்லா ஜீவன் அதுவே கொண்டு வந்து தலை நீட்டியதாக ஹதீஸ்களில் வருகிறது. அந்த வெட்டி முடித்தார்கள். அது ஹஜ்ஜோட கடமை முடிந்து விட்டது. அதைத் தொடர்ந்து ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்து அறுபத்தி மூணு வயசுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்க. இறந்த பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடன் சேர்ந்து ஒரு நான்கு பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பாட்டுவதற்கும் மிகப்பெரிய பாக்கியம் கொடுத்தவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் மிகப்பெரிய பாக்கியம் உடையவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடது தோளில் சாய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரங்களால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்க வைத்து கஃன் செய்து அந்த கபர் நோண்டும் பொழுது அந்த கபரில் அடக்குவதற்கு முன்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த குழியை நோண்ட சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்து, ரசூலுல்லாஹ் வஃபாத் வரையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடன் தான் காலங்களை கழித்தார்கள். ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு போர் எப்படி இருக்கும்டா, அவங்க போன போர்ல ஜெயிக்காம வந்ததே இல்ல. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹாபாக்கள் போய் ஹைபர் போர்ல சஹாபாக்கள் போய் தோத்துட்டு வந்துட்டாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் நாளை காலைல ஒருவரை சொல்லுவேன், அவங்க போய் எனக்கு கொடியை கொடுத்துட்றாங்க அவங்கள்ட்ட, அவங்க போய் வெற்றி கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் மறுநாள் காலையில நிக்கிறாங்க எல்லாரும், யா அலி, அலி எங்க என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் பார்த்தபோது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்வலியால் படுத்திருக்காங்க போது ரசூலுல்லாஹ் கால அலி அலி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சை தொட்டு அலி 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 ரலியல்லாஹு அன்ஹு அவர் கண்களில் வைக்கும் பொழுது அவர் கண்கள் பழையபடி வந்தது. அதே போல அந்த ஹைபர் கோட்டையை கைப்பற்றி வெற்றியோட வந்தார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.